மாநில அளவிலான பளு தூக்கும் போட்டியில் பங்கேற்று முதல் முயற்சியிலேயே 5வது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் 82 வயதான கிட்டம்மாள் பாட்டி. இவரது சாதனை மூலம் திறமைக்கு வயது ஒரு தடையில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. கிட்டம்மாள் பாட்டியின் அசத்தல் சாதனை குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி முத்துக்கவுண்டர் அவென்யூவில் வசித்து வரும் வெங்கட்ராமன் என்பவரின் மனைவிதான் கிட்டம்மாள். இவரது மகள் தேவி மற்றும் பேரன்கள் ரித்திக், ரோஹித் ஆகியோர் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள மகாலட்சுமி அவென்யூவில் வசித்து வருகின்றனர். ரோஹித் மற்றும் ரித்திக் தேசிய அளவிலான பளுதூக்கும் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ள நிலையில் வார இறுதி நாட்களில் பாட்டி கிட்டம்மாள் பல்லடத்தில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு வரும்போது தனது பேரன்கள் உடற்பயிற்சி செய்வதைக் கண்டு தானும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்ற ஆசை அவருக்குள் எழுந்திருக்கிறது. இரண்டு பேரன்களின் உதவியால் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி மேற்கொண்டு வந்த நிலையில் பேரன்களின் உதவியோடு உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று 25 நாட்கள் பளுதூக்கும் பயிற்சி மேற்கொண்டுள்ளார். பாட்டியின் ஆர்வத்தை கண்ட உடற்பயிற்சியாளர் சதீஷ் பாட்டியை கோவையில் கடந்த மே 1ஆம் தேதி இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான பளுதூக்கும் போட்டிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இந்த போட்டியில் பெண்களுக்கான பளுதூக்கும் பிரிவில் பங்கேற்ற பாட்டி கிட்டம்மாள் 50 கிலோ எடையை தூக்கி முதல் முயற்சியிலேயே 5ஆம் இடத்தை பிடித்து வெற்றி பெற்று strong woman of South Indian 2024 என்ற பட்டத்தையும் பெற்று சாதனை படைத்தார். எதையும் துணிச்சலுடன் செய்ய வேண்டும் என்றும் தனது ஆர்வத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் உணவு முறையே காரணம் என கிட்டம்மாள் பாட்டி கூறியுள்ளார். பேரன்கள் மற்றும் உடற்பயிற்சியாளரின் துணையோடு பளுதூக்கும் போட்டியில் பங்கேற்றதாகவும் அவர் தெரிவித்தார். கம்பங்கூழ், காய்கறி சூப், பேரிச்சம்பழம், முந்திரி போன்ற உணவு முறைகளை எடுத்துக்கொள்வதால் உடல் ஆரோக்கியமாக உள்ளதாக கூறுகிறார் கிட்டம்மாள் பாட்டி.
என் பேரன் வந்து வீட்டில் வெயிட்டு தூக்குவாங்கங்க. நான் அதை பார்த்து வெயிட்டு தூக்கி பார்ப்பேனுங்க. 25 கிலோ அரிசி எடுத்து போட்டு பார்ப்பேன். எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. சரி, நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலாம். என் பேரன் இங்கே ஜிம்முக்கு கூட்டிகிட்டு வந்தேன். மாஸ்டர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்னா மாஸ்டர் தான் காரணம். ரெண்டாவது என் மகன், என் பேரனுங்க 2 பேர். மூணாவது எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் கேட்டது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் காலையில் வந்து கம்மங்கூழ் குடிப்பேனுங்க, ராய்க்கூழ், சத்து மாவு கஞ்சி மத்தியானம் சாப்பிடுவேன். நைட்டுக்கு இட்லி, தோசை இல்லைன்னா சப்பாத்தி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சூப் குடிப்பேன். வயசு தான் காரணம் இல்லைங்க. என்னை மாதிரி இருக்கிற பொண்ணுங்க வந்து நல்லா ஜெயிச்சு மின்னுக்கு நாட்டுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கணுங்க. 4 பேருக்கு மாதிரி நிற்கணும், துணிஞ்சு நிற்கணுங்க.
82 வயதான பாட்டி கிட்டம்மாள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு காரணம் அவரது உணவு முறை என்றும், இன்றைய இளைஞர்கள் உணவு முறையை முறையாக கடைபிடித்தால் ஆரோக்கியமாக வாழலாம் எனவும் உடற்பயிற்சியாளர் சதீஷ் தெரிவித்திருக்கிறார்.
அந்த பாட்டி வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நானும் லிஃப்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க உணவு முறையெல்லாம் கேட்டேன். உணவு முறை பழைய காலத்து உணவு முறையாக இருந்தது. ராகிக்கூழ் இந்த மாதிரி சாப்பிட்றாங்க, நாட்டுக்கோழி முட்டை இந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்க. அதனால் சரி பண்ணி பார்க்கலாம் நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். ட்ரெயின் பண்ணோம். அந்த பாட்டி கொஞ்சம் லிஃப்ட் பண்ணாங்க. 47 kg பண்ணாங்க. சரி ஓகே பாட்டி, காம்படிஷன் இருக்குது, இந்த மாதிரி போகலாமான்னு கேட்டேன். சரி போகலான்னு சொன்னாங்க. அப்போது கோயம்புத்தூரில் சவுத் இந்தியாவில் நடந்துச்சு காம்படிஷனு ஸ்டேட் லெவலில். ஸோ அந்த பாட்டி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி 5th place வாங்கினாங்க. இப்போ வரப்போ யங்ஸ்டர்ஸ்க்குலாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பாட்டினாலே இவ்வளோ லிஃப்ட் பண்ண முடியுது, 82 இயர்ஸ் ஆச்சு, அவங்க எதுவுமே ஜங்க் ஃபுட்லாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல, ஸ்நாக்ஸ் எதுவுமே சாப்பிட்றதில்ல. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடாம இருந்து உடல் பருமன்லாம் ஏற்றாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகலாம்.
82 வயதிலும் மனம் தளராமல் திறமைக்கு வயது தடையில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் பளுதூக்கும் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற பாட்டி கிட்டம்மாள் அவர்களுக்கு சமூக வலைதளங்களிலும் உடற்பயிற்சி கூடத்திலும் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.